Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா விவசாயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். விவசாயங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிக்கலான ஒன்றா இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய கிளைமேட்டிக் சேஞ்சஸ், நிறைய டிசீஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்குங்காட்டி விவசாயினால நிறைய ஈல்டு எடுக்க முடியல, வருமானம் எடுக்க முடியல, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குதுங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் நிறைய தென்னை மரம் வச்சுருப்பாங்க. இடையில பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் எதுவுமே வைக்காமல் இருப்பாங்க. இப்போது தென்னை மரத்து மூலிமா பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஒரு வாட்டி தான் வருமானம்னா ஊடு பயிர் வைக்க மூலிமா நமக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கும். இந்த ஊடு பயிர்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு மூணு வகை நம்ம வச்சோம்னா இந்த கிளைமேட்டிக் சேஞ்சுங்கும் போது ஏதோ ஒன்று பாதித்தாலும் இன்னொன்று மூலிமா வருமானம் கிடைக்கும். அப்போ அதனால் நம்ம பார்த்திங்கன்னா ஊடு பயிர் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. இது மூலிமா நம்மளுக்கு வந்து எப்போவுமே வருமானம் பெருகத்தான் செய்யுமே ஒழிய நம்மளுக்கு வருமானத்துக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நல்ல முறைக்கு வருமானம் எடுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி விரும்பி செய்யணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வருமானத்தை எடுக்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக என்னென்ன வைக்கலான்னா ஜாதி வைக்கலாம், கொக்கோ வைக்கலாம், பாக்கு வைக்கலாம், குருமிளகு வைக்கலாம், மாமரம் வைக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு இடையில ஊடு பயிராக வைக்கலாம். அது மூலிமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். இது வந்து ஷார்ட் டைம்லேருந்து லாங் டைம் வருமானம் வரைக்கும் இருக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தோட்டத்தில் வந்து ஜாதி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி ஜாதி பற்றி ரிவீல் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். இதாங்க ஜாதி மரம். இந்த மரத்துக்கு பதினஞ்சு வயசும் ஆச்சுங்க. நான் பார்த்தீங்கன்னா பட்டிங் ரகம் தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வச்சு மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈல்டுக்கு வந்துருச்சு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பட்டிங் ரகம் வந்து மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஈல்டுக்கு வந்துருங்க. இது கொட்டையில் முளைக்க வச்சு அப்படியே வ வளர்க்கலாம். அது பார்த்துட்டிங்கன்னா ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆகும் ஈல்டுக்கு வர்றதுக்கு. அதனால தான் நான் பட்டிங் ரகத்தை சூஸ் பண்ணேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆண் மரம் பெண் மரம் ரெண்டு வகை இருக்குது. ஆண் மரம் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கும், ஆனால் வந்து காய்ப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். பெண் மரம் வந்து நிறைய காய் காய்க்குங்க. ஆண் மரத்தை வந்து பாலினேஷனுக்காக ஒரு பத்து மரம் இருந்துச்சுன்னா இடையில ஒரு மரமாக வந்து வச்சுக்கலாம். பொதுவாகவே ஜாதி மரம் பார்த்துட்டிங்கன்னா நிழலில் தாங்க வளரும். அதிகமாக வெயில் தேவையில்லை இதுக்கு. தண்ணீரும் பார்த்தீங்கன்னா நிறைய தேங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அளவாக தண்ணி விட்டால் போதும். எப்படி தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்கிறோமோ அதே மாதிரி இதுக்கு தண்ணி பாய்ச்சா போதுங்க. இது ஜ ஜாதி மரம் வந்து இரநூறு வருஷம் பக்கம் வாழும். மரம் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு காய்ப்பு அதிகமாக பிடிக்கும். அது மூலிமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய மகசூல் கிடைக்குங்க. ம் பாருங்கள், நிறைய காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதாங்க ஜாதிக்காய் எப்படி வெடிச்சிருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் வந்து காய் பொரிக்கிற ஸ்டேஜுங்க. இப்போ நான் உங்களுக்கு காய் பொரித்து எப்படி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன் இருங்க. இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே யூஸ் தாங்க, எதுவுமே வேஸ்ட் கிடையாது. இப்போ இந்த ஜாதிக்காயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் ஜாதிக்காய் ஊறுகாய் போடுவாங்க, கிரேவி செய்வாங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்டைஜஷன் இருந்துச்சுன்னா இதை அரைச்சி கொடுத்தாங்கன்னா சரியாயிடும். வகுத்து பிரச்சனைக்கெல்லாம் இது நல்லா கேட்குங்க, பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரி பாருங்கள், எப்படி பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா nutmeg nutmace, nutmegன்னு சொல்லுவாங்க. இது இது பார்த்திங்கன்னா நம்ம நிறையா ஸ்பைசஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஜாமுக்கு, கேக்குக்கு, ஃப்ளேவருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சேலை பற்றி பார்க்கலாங்க. சேல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜாதி கொட்டை. இது பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் போகும் கிலோ. இது பார்த்துட்டிங்கன்னா ஜாதி பத்திரி. இது பாருங்க, இது பிங்க் கலரில் இருக்குதுங்களா. இது வந்து நல்லா வெயில் படாமல் நிழலில் உலர வச்சு காய வச்சு நம்ம சேல் பண்ணால் கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கம் போகுங்க. இது ஏதாச்சும் டேமேஜ் இருந்துச்சுன்னா இந்த பூ பார்த்திங்கன்னா இந்த கொட்டையிலேருந்து பிரித்து எடுக்கும்போது ஏதாச்சும் டேமேஜ் இருந்துச்சுன்னா அது பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தான் போகும். இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபு ஃபுல் மொட்டு மாதிரி கொடுத்தோம்னா நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இது இப்போ பவு பவுடர் ஃபார்மேட்லேயே கூட விற்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தா உரம்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் தாங்க. ஆட்டா முழுக்க, சாணி வலை, குப்பை மண் இந்த மாதிரி இதாக கொடுக்கணுங்க. செயற்கையானது எதுவும் கொடுக்க தேவையில்லை. இதுவே நல்ல முறைக்கு மரம் காய்க்கும், நல்லா வளரும், நிறைய ஈல்டும் கிடைக்கும். ஜாதிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போவுமே பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு கொடுக்குற மாதிரியே ஜாதிக்காய்க்கும் அதே மாதிரி கொடுத்தா போதுங்க. அதிகமான தண்ணியும் தேவையில்லை. அதுக்காக தண்ணி கொடுக்காமையும் இருக்கக்கூடாது. தண்ணி வந்துட்டு சஃபிஷியண்ட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்தா போதுங்க. ஜாதிக்காய் மரத்தை பற்றியும் அதோட ஹெல்த் பெனிஃபிட் பற்றியும் அதோட சேல்ஸை பற்றியும் பார்த்தேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.